அனைவருக்கும் வணக்கம். இன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அறுபதுக்கும் மேற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்தும் பூரண மறு மதுவிலக்கை வலியுறுத்தியும் இந்த கள்ளச்சாராய கா மரணங்களுக்கு காரணமான ஸ்டாலின் அரசை பதவி விலக வலியுறுத்தியும் நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் புதிய தமிழகம் கட்சியினர் இதே நேரத்தில் டாக்டர் ஐயாவின் ஆணைக்கிணங்க போராட்டம் நடத்தி வருகின்றனர். கள்ளக்குறிச்சியில் கடந்த வாரம் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி அறுபத்தி ரெண்டிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனால் இந்த கள்ளச்சாராய பிரச்சனை குறித்து ஊடகங்கள் வெளிச்சமும் மக்கள் அதை குறித்து பேசவும் துவங்கியுள்ளனர். ஆனால் புதிய தமிழகம் கட்சி கடந்த ஓராண்டு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்தே தொடர்ந்து கள்ளச்சாராயங்களுக்கு எதிராகவும் மதுவுக்கு எதிராகவும் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறது. கடந்த ஆண்டு மே மாதம் துவங்கி டாஸ்மாக்கில் ஒரு லட்சம் கோடி ஊழல் என்று ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி, அதைத் தொடர்ந்து டாஸ்மாக் பாட்டில் பாட்டில்கள் உடைத்து போராட்டம், மது ஒழிப்பு பிரச்சாரங்கள், மது ஒழிப்பு மாநாடு, சட்டவிரோதமாக லைசன்ஸ் இல்லாமல் நடத்தப்படும் பார்களுக்கு எதிராக மாவட்டந்தோறும் போராட்டங்கள் என்று தொடர்ந்து புதிய தமிழகம் நடத்தி வருது. இன்றைக்கு கள்ளச்சாராயம் குடித்து அறுபது பேர் மரணம் எய்தினால் பல கட்சிகள் போராட வந்திருக்கு. ஆனால் இது வெறும் கள்ளச்சாராயம் மட்டும் பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு மாவட்டத்தில் சில ஒரு பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விட்டார்கள், அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டது, அதை தடை செய்ய வேண்டும் என்று அதோட அந்த சின்ன பிரச்சனை கிடையாது. அந்த ஒரு ஊரில் சார்ந்த பிரச்சனை கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சார்ந்த பிரச்சனையா இருக்கு. ஏதோ அறுபது பேர் கள்ளக்குறிச்சியில ஒரு நான்கைந்து கிராமங்களை சேர்ந்த பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்பதல்ல. தினம் தினம் நூற்றுக்கணக்கானோர் அரசு விற்கும் டாஸ்மார்க்கில் விற்கும் மதுவை அருந்தி நூற்றுக்கணக்கானோர் தினமும் குடலை குடல் அழுகி பான்கிரியாஸ் அழுகி விபத்துகளில் சிக்கி உயிரிழந்து வருகிறார்கள். இவர்களை குறித்து நாம் பேசுவதும் கிடையாது, எந்த செய்தியிலும் வருவது கிடையாது. அப்ப கள்ளச்சாராயம் மட்டும் பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்தமாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் பிரச்சனை. இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இதை ஏன் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று சொல்கிறோம்? ஏன் அங்க இருக்கிற கலெக்டரோ எஸ்பிஓ பொறுப்பு கிடையாது, ஸ்டாலின் தான் ஏன் பொறுப்பு என்றால், தமிழக அரசு ஒரு அரசு போல செயல்படுவது கிடையாது, ஒரு சாராயம் விற்கும் மாஃபியா போல செயல்படுகிறது. சாராயம் விற்கும் மாஃபியா போல செயல்படுகிறது. ஒட்டுமொத்த திமுக அரசே வந்து எப்படி சாராயம் விற்கலாம், எப்படி அங்கே வியாபாரத்தை அதிகப்படுத்தலாம், எப்படி பணம் ஈட்டலாம் என்பதே இருக்கு. அதுல கள்ளச்சாராயம் அதில் ஒரு பங்கு தான். ஸ்டாலின் குடும்பமே பினாமி கம்பெனிகள் பேரில் பல மது ஆலைகளை நடத்துது. முன்னணி அமைச்சர்கள் மது ஆலைகள் நடத்துகிறார்கள், அவர்கள் அதில் பணம் வருது. அதற்கு கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர்களும் சரி, அமைச்சர் மாவட்ட அமைச்சர்கள்.